அர்ச்சுனா வந்து வெளியில கொண்டு வந்தபடியாத்தான் நாங்கள் இதெல்லாம் கொண்டு வரக்கூடிய இருந்தது. எத்தனை நாள் நீங்க ஸ்ட்ரைக் பண்ணலாம்? எமர்ஜென்சி யூனிட்டை முடக்கலாமா? உங்களுக்கு கடமையாற்ற பொறுப்பு இருக்கா? நீங்க கொண்டு ஆர்டிசியில் வச்சிருந்தபடி இவ்வளவு மக்களையும் புறக்கணிச்சு போட்டு ஒரு லட்சம் மக்களையும் புறக்கணிச்சு போட்டு இதுல வந்து இந்த கையை கட்டி கதைக்கிறது வேலை இல்லை. நீங்க ஆன்சர் பண்ணணும். தனி ஒரு அர்ச்சனாவோட பிரச்சனைன்னு சொன்னா நீங்க அங்க இருந்து கூட கடமையாற்றி கொண்டு உங்களோட பிரச்சனையை பார்த்துருக்கலாம். நீங்கள் போய் ஆர்டிசியில் இருந்து கொண்டு மக்களை புறக்கணிச்சு போட்டு இரவு இரவா சிட் பண்றீங்க.
மக்களை கொண்டு விட்டுட்டு நீங்கள்
யார் அந்த அதிகாரம் தந்தது?
சாவகச்சேரி ஆதார வைத்தியசாலை தொடர்பாக முக்கியமான கலந்துரையாடல் ஒன்று இடம்பெற்றுள்ளது. வைத்தியசாலையின் சீரற்ற செயற்பாடுகளுக்கு காரணமானவர்கள் என்று வைத்தியர் அர்ச்சுனாவினாலும், அதேபோன்று கடந்த திங்கட்கிழமை சாவகச்சேரி வைத்தியசாலை முன்பாக நடைபெற்ற மக்கள் போராட்டத்தில் கலந்து கொண்டவர்களால் குற்றஞ்சாட்டப்பட்ட வைத்தியர்களுடைய பிரதிநிதிகளுக்கும் அந்த வைத்தியசாலையின் அபிவிருத்தி சங்க பிரதிநிதிகளுக்கும் இடையிலேயே இந்த கலந்துரையாடல் இடம்பெற்றுள்ளது. அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தா தலைமையில் இடம்பெற்ற இந்த கலந்துரையாடல் அமைச்சருடைய யாழ் அலுவலகத்தில் நேற்று இடம்பெற்றது. கலந்து கொண்டவர்களில் பெரும்பாலானவர்கள் கடந்த திங்கட்கிழமை இடம்பெற்ற மக்கள் போராட்டத்தில் முன்னணியில் நின்றவர்களாகவே இருந்தனர். அதேபோன்று வைத்தியர்கள் சார்பாக வடக்கு மாகாண சுகாதார பணிப்பாளர் சமன் பத்திரன, வைத்தியர் கேதீஸ்வரன், அதேபோன்று தற்போது பதில் வைத்திய அத்தியட்சகராக சாவகச்சேரி ஆதார வைத்தியசாலையில் பதவியேற்றிருக்கக்கூடிய வைத்தியர் ரஜீவ் ஆகியோர் கலந்து கொண்டனர். இக்கலந்துரையாடலில் வைத்தியர் அர்ஜுனாவினால் அடையாளப்படுத்தப்பட்ட குறைபாடுகளை நிவர்த்தி செய்து முன்னோக்கி கொண்டு செல்வது தொடர்பாக ஆராயப்பட்டதுடன் எதிர்வரும் இருபத்தி ஓராம் தேதி, அதாவது அடுத்த ஞாயிற்றுக்கிழமை வைத்தியசாலையில் ஒரு பரந்தளவான சந்திப்பை நடாத்தி விரிவாக கலந்துரையாடுவதற்கு முடிவு செய்யப்பட்டிருக்கிறது. இன்றைய இந்த கலந்துரையாடலின் போது வைத்தியசாலையின் செயற்பாடுகள் தொடர்பாக கடந்த காலங்களில் காணப்பட்ட குறைபாடுகள் மற்றும் வைத்தியர்களின் அக்கறை இனங்கள் தொடர்பாக அந்த அபிவிருத்தி சங்க பிரதிநிதிகளால் காரசாரமான முறையில் கேள்விகள் எழுப்பப்பட்டன. அந்த குற்றச்சாட்டுகள் சுட்டிக்காட்டப்பட்டிருந்தன.
கடமை நேரத்தை விட்டு கொடுத்தோன்னா அந்த தனியார் வைத்தியசாலை போகிற டாக்டர் மீது நடவடிக்கை எடுக்கணும். மற்ற அவரை வேணும்னா பணி நீக்கம் செய்யணும். அப்படி ஒரு செய்து வந்தால் தான் அரசாங்க வைத்தியசாலை வந்து ஏழைகளுக்கு பயன்பாடக்கூடிய ஒரு இதாக இருக்கும்.
இதுல இதுல ஐயா ஒரு விஷயம் நான் இப்ப டாக்டர்ஸ்ட கேட்கிறேன், கெமிஸ்ட்ரியும் கேஸ் ஐயா கேட்கிறோம். உங்களோட ஹாஸ்பிட்டல்ல இருந்து பக்கத்துல இருக்கிற பிரைவேட் ஹாஸ்பிட்டலுக்கு எத்தனை டாக்டர்ஸ் வேலை செய்யுது? இது உங்களுக்கு தெரியுமா தெரியாது? இல்லை நாங்கள் தரணுமா? அதை நீங்க சொல்லுங்க. இப்ப இவ இல்ல இல்ல சார், இவ வந்து வெளிப்படையாக சொல்ல வேணும்.
இல்லை, அதான் நான்
இவைக்கு தெரியாம போயினமா தெரிஞ்சு போயினமா இது நடந்துட்டு இருக்கு.
இல்லை
இது நான் வந்து ஆதாரமா தருவேன். நான் வரும்போது அவருடைய பேர் எனக்கு வழியா தெரியாது, பேர் பண்ண சொல்றேன். நாலு பேஷண்ட் டிக்கெட் எடுத்து வச்சு கொண்டிருக்கிறேன். அஞ்சாவது நான் எடுக்கிறேன். போய் கேட்டால் டாக்டர் சாப்பிட போட்டார். கேட்டது நான் அன்றைக்கும் சொல்றேன். அதே விளக்கத்தை ஏன்னு கேட்டால் ஆறு ஏழு பேர் சேர்ந்தா பிறகு கோல் பண்ணுங்க வாரணும்னு சொல்லி போட்டு நீ கிளம்பி போயிருக்காரு. சரி, இப்படி நீங்கள் வேலை செய்யறதால தான் இந்த பிரச்சனை. இதே அதுல நான் பேருந்து
டெய்லி அதான் நடக்கும்.
Daily that was the system that was.
பிரச்சனைப்பட்ட பிறகு கோல் பண்ணினோடனே மோட்டார் பைக்கில் கொண்டு வந்து கொரோனா டைமுக்கு போட்ட அந்த பாதை எக்ஸ்ட்ரா இருக்கிற லைனுக்குள்ள அந்த சைட்டால மோட்டார் பைக்கில் உள்ள வந்து உள்ள போயிருக்கிறேன். இந்த வேலையெல்லாம் தொடர்ந்து நடந்துட்டு இருக்குது.
They say they, they don't come through the main road.
எங்களுக்கு இதை கொண்டு வரதுக்கு யாரும் இருக்க இல்லை.
Road you come through the
Archuna வந்து வெளியில கொண்டு வந்தபடியாத்தான் நாங்கள் இதெல்லாம் கொண்டு வரக்கூடிய இருந்தது. இல்லைன்னு சொன்னால் நாங்கள் எவ்வளோ கம்ப்ளைண்ட் கொண்டு சொன்னாலும் கம்ப்ளைண்ட் எடுக்கிற ஆள் இல்லை. மே எம்எஸ் தான் கம்ப்ளைண்ட் பண்ணணும். எம்எஸ் ஆக்ஷன் எடுக்க மாட்டேன் சார். இப்போ நாங்கள் யார்கிட்ட கம்ப்ளைண்ட் பண்ணுறது? வெளியில போகல. இப்போ நீங்கள் வந்ததுக்கு பிறகு இன்றைக்கு இந்த இருபத்தி மூணு டாக்டர்ஸும் ஸ்ட்ரைக் பண்ணுவீங்க. எத்தனை நாள் ஸ்ட்ரைக் பண்ணுவீங்க? எத்தனை நாள் எத்தனை நாள் நீங்கள் ஸ்ட்ரைக் பண்ணலாம்? எமர்ஜென்சி யூனிட்டை முடக்கலாமா? உங்களுக்கு கடமையாற்ற பொறுப்பு இருக்கா? நாங்கள் நேராக கேட்குறோம். அதில் கேட்டு இதில் வந்து இருந்து இப்போ பேசாம இருந்துட்டு போறோம்னா வெளியே போகலாம். உங்களுக்கு அந்த பொறுப்பு இருக்கா? கேசன் அந்த பொறுப்பு இருக்கா? நீங்கள் கொண்டு ஆர்டிசியில் வச்சிருந்தபடி இவ்வளோ மக்களையும் புறக்கணிச்சு போட்டு ஒரு லட்சம் மக்களையும் புறக்கணிச்சு போட்டு இதில் வந்து இருந்து கையை கட்டி கதைக்கிறது வேலை இல்லை. நீங்கள் ஆன்சர் பண்ணுங்க.
ஏன் அவரை அரெஸ்ட் பண்ணணும்ன்றதுல இது காட்டுனீங்க?
இங்கே வந்து உங்களோட ப்ராப்ளத்தை பார்க்கறதுக்கு நாங்கள் வரையில்லை.
அவரை ஏன் அரெஸ்ட் பண்ணி வெளியேற்றணும்ன்றதுல வேகம் காட்டுனீங்க?
இங்கே வந்து விருப்பம் நாங்கள் கையை கட்டி கொண்டிருக்கிறோன்னா அர்த்தம் இல்லை. நீங்கள் உங்களால் அவர் அவர் தனி ஒரு அர்ச்சனாவோட பிரச்சனைன்னு சொன்னால் நீங்கள் அங்கே இருந்து உங்களோட கடமையை ஆற்றி கொண்டு உங்களோட பிரச்சனையை பார்த்துருக்கலாம். நீங்கள் போய் ஆர்டிஹெச்சில் இருந்து போட்டு மக்களை புறக்கணிச்சு போட்டு இரவு இரவா சிட் பண்ணுறீங்க.
மக்களை கொண்டு விட்டுட்டு நீங்கள்
யார் அந்த அதிகாரம் தந்தது உங்களுக்கு?
ஓ, என்னது போலீஸை வரவழைச்ச நீங்கள் சாவச்சேரி ஹாஸ்பிட்டலுக்கு?
அதிகாரம் யார் தந்தது? உங்களா போலீஸை கூட்டிட்டு வந்தது நீங்கள் நடவடிக்கை யார் அந்த அதிகாரம் தந்தது? நீங்கள் எங்களுக்கு சொல்ல வேணாம்.
அந்த டாக்டர் தான் எம்எஸ்ஆ இருந்தவர் தான் வரவழைக்கணும் போலீஸை வந்து.
அவற்றை அதிகாரம் இருக்கிறது மக்களுக்கு தான் சேவை செய்ய வந்தது. நீங்கள் அதுக்கு சதிப்பிரவம் எடுக்கிறீர்கள். அதே வந்து அத்தியாவசிய சேவையை முடக்கப்படாதுன்னு தெரியும், சரிதானே?
கடும் அதிகாரத்தை பயன்படுத்தி இருக்கிறீங்க மாகாண சபை.
இப்போ பிரச்சனை ஆறு மணிக்கு வாரீங்க, ஏழு மணிக்கு போறீங்க.
அபிவிருத்தி சங்க பிரதிநிதிகளால் முன்வைக்கப்பட்ட குற்றச்சாட்டுக்களை ஏற்றுக்கொண்ட வைத்தியர்களின் பிரதிநிதிகள் எதிர்காலத்தில் அவ்வாறான குறைபாடுகள் ஏற்படாத வகையில் செயற்பாடுகள் முன்னெடுக்கப்படும் என்று தெரிவித்திருந்தனர்.
So we can work closely with this team.
Yeah.
If any problem, any complaint, they can directly communicate with me or the R D H S.
அவர் சொன்னா உங்களோட தாங்க சேர்ந்திலிருந்து நீங்கள் நேரா தங்களுக்கு கம்ப்ளைண்ட் பண்ணலாம் என்ன
Right? So let's say one doctor,
medical விஷயம்
ஒன்றுங்க
yeah, let's say if one doctor is working outside during working hours, office hours, please do complain us.
office hours
Right? We will, so the R D H S can take disciplinary action.
சொல்லினா அப்படி ஒரு டாக்டர் வேலை செய்தார். இவரும் வந்து கொஞ்சம் காலம் தான் இப்போ
Right? We can complain to the flying squad and get them down and uh, take disciplinary action.
இந்நிலையில் சாவகச்சேரி வைத்தியசாலையில் தற்போது வைத்தியர்களின் வருகை ஒழுங்காக இருப்பதாக சுட்டிக்காட்டிய அபிவிருத்தி சங்கத்தின் பிரதிநிதிகள் இதற்கு வைத்தியர் அர்ச்சுனாவின் செயற்பாடுகளே காரணம் என்பதை சுட்டிக்காட்டியதுடன் மீண்டும் வைத்தியர் அர்ச்சுனா தங்களுடைய வைத்தியசாலைக்கு வர வேண்டும் என்ற கோரிக்கையை முன்வைத்தனர்.
மற்ற சார், இந்த என்ன பதவியில் இருந்தாலும் பரவாயில்லை, டாக்டர் அர்ச்சுனா ஜப்னாவுக்கு கட்டாயம் தேவை என்ன நாங்களும் யோசிக்கிறோம்.
ஆ இல்ல, அது இந்த தளத்துல அது இந்த தளத்துல கதைக்கிறீங்களா தானே?
டாக்டர் அர்ச்சுனா என்ன பதவியில் இருந்தாலும் பரவாயில்லை, ஜப்னா தேவை.
அது நாங்கள் வேற ஒரு தளத்துல அதை பற்றி கதைக்க வேணும்.
அவருக்குரிய கௌரவம் கொடுத்து அவர் அனுப்பணும்.
ஆ
ரெண்டு மாசமும் மூணு மாசம் என்றாலும் அவர் சாவச்சேரிக்கு வந்து அதுக்குரிய
இல்ல, அதான் அது அது நாங்கள் இந்த தளத்துல கதைக்கிற விஷயமா இல்லை, வேற ஒரு தளத்துல கதை-
ஆ சரி.
அதேவேளை சாவகச்சேரி வைத்தியசாலையில் நடைபெற்ற முறைகேடுகள் தொடர்பாக உயர்மட்ட குழு அமைக்கப்பட்டு விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டு முறைகேடுகளுக்கு காரணமானவர்கள் தண்டிக்கப்பட வேண்டும் என்ற அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தாவின் கருத்தினை அமைச்சரவை ஏற்று அதற்கான நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்ற சமவேளையில் அதற்கு சமாந்தரமாக வைத்தியசாலையில் அடையாளப்படுத்தப்பட்ட குறைபாடுகளை செயற்படுத்தி வைத்தியசாலையை மக்களுக்கு சிறந்த சேவையை வழங்கும் நிலையை ஏற்படுத்துவது தொடர்பான இந்த கலந்துரையாடல் இடம்பெற்றிருக்கின்றது. நன்றி.